Hi friends, welcome back to my channel. திருச்செந்தூருக்கு போகிறோம். திருமதி வந்து நம்ம திருநெல்வேலிக்கு போக போகிறோம். திருநெல்வேலிலேருந்து நம்மளுக்கு 7:25க்கு வந்து எங்களுக்கு கிளம்புவோம். நம்ம வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கும் போது வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த வாட்டி ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஒரு சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தாமிரபரணி ஆறு. காயல்பட்டினம் மட்டும் தான் கொஞ்சம் பேர் இறங்கியிருக்காங்க. வேறு எந்த இதுலையுமே இறங்கவே இல்லை. எல்லாத்துலையும் ஏறிட்டு தான் இருந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். அம்மா லைனாக இருக்குன்னு செவ்வாய்க்கிழமைனால முருகருக்கு ஏற்ற நாள், அதனால் ஹரிஷ் முருகர் முருகரை தரிசனம் பண்ணதோட இந்த வலி எல்லாமே போயிடுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு மார்னிங்கில் நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். எங்கன்னா நம்ம திருச்செந்தூருக்கு போகிறோம். திருச்செந்தூருக்கு வந்து வயா பஸ்லேயும் நம்ம போகலாம், வேறு ட்ரெயின்லேயும் போகலாம். ஸோ எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் ட்ரெயினில் தான் போகிறோம். ஸோ ட்ரெயினில் எப்படி போகலாம், அதான் இந்த vlogல இருக்க போது. சூப்பரான ஒரு ஜெர்னி கைஸ், நல்லா சூப்பராக இருக்கும் ட்ரெயினில் போகிறது. வேறு அதே மாதிரி உங்களுக்கு பஸ்ஸோட குயிக்காக நீங்கள் போய் சேர்ந்துடலாம். வேறு ட்ரெயினும் அந்த மாதிரி மார்னிங்லேயே இருக்குது. நம்ம மார்னிங்கில் எழுந்துச்சி போய் கோயிலில் போய் சேர்கிறதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருந்தோம். ஸோ இந்த டைம் எப்படி போகிறோம், உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சேரன் மகாதேவி ரயில்வே ஸ்டேஷன். நம்ம கரெக்டாக ஆன் டைமில் இருக்கோம். 6 மணிக்கு ட்ரெயின் வரும். இப்போ கரெக்டாக 6 மணி ஆகுது. 6 மணி தான் ஆகுது. இப்போ கலையும் ஜனனியும் ஆல்ரெடி அவங்க போயிட்டாங்க.
வந்து கரெக்டாக 6:01.
6:01 ஆயிடுச்சு. நாங்கள் ஆன் டைமில் இருக்கோம். இன்னும் ஆனால் ட்ரெயின் வரவே இல்லை. இங்கேருந்து நமக்கு டேரக்ட் திருநெல்வேலிக்கு போவோம். திருநெல்வேலிலேருந்து டேரக்ட் திருச்செந்தூருக்கு ட்ரெயின் கைஸ். எது கைஸ், நம்ம ட்ரெயின் வந்துட்டு தான். இங்கேருந்து சேரன்மகாதேவி நம்ம திருநெல்வேலிக்கு போக போகிறோம். ஜனனிக்குள்ள பல்லு பாருங்க, அப்படி தெரிஞ்சு பாருங்களா, பல்லே விளக்கவே மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ட்ரெயின் வந்து 06673. இது வந்து திருநெல்வேலிலேருந்து நம்மளுக்கு 7:25க்கு வந்து இங்கே கிளம்பும். நம்ம வந்து பஸ்ஸில் கூட ட்ராவல் பண்ணலாம். ஆனால் பஸ் வந்து நமக்கு 2.5 hour time போகிறதுனால நம்ம ட்ரெயின் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஜல்தி குயிக்காக நமக்கு போய் விடும். இங்கேருந்து இப்போ திருநெல்வேலி வந்து ட்ரெயின் கிளம்பிருச்சு. இப்போ நம்மளுக்கு இங்கேருந்து 1.5 hours travel பண்ணி நம்ம திருச்செந்தூருக்கு போகிறோம். இப்போ திருச்செந்தூருக்கு போய் அங்கே எப்படி நம்ம தரிசனம்லாம் பண்ணுறோம் அதெல்லாம் இந்த வீடியோவில் வரும் கைஸ். ஸோ கண்டினியூவாக vlog பார்த்துட்டே இருங்க கைஸ். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கும் போது வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த வாட்டி ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஏன்னா இது வந்து வீக் டேஸ்னால நிறைய ட்ரெயின் ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போதெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு ட்ரெயின். இப்போ ரொம்ப கூட்டமாக இருக்குது. நாங்கள் ஆனால் ஸ்டார்டிங்கில் வரும்போது 1 hour முன்னாடி வரும்போது டப்பா ஃபுல்லாகவே காலியாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே பேக் ஆகி போயிட்டு இருக்குது. நம்ம வரைக்கும் தரிசனம் நம்மளுக்கு அந்த மாதிரி தான் ரொம்ப லைனில் நின்று தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி வந்து காய்ஸ் வந்து நம்ம அந்த பைசா கொடுத்து அந்த மாதிரி தரிசனம்லாம் இல்லை. நான் லாஸ்ட் டைம் கூட அந்த மாதிரி போயிருந்தேன். ஃப்ரீ தரிசனம் இருக்கு, நான் உங்களுக்கு ரொம்ப லைன் நின்று தரிசனம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம அங்கே போய் பார்ப்போம் இந்த வாட்டி எப்படி இருக்கு. போன டைம் நம்ம கோயிலுக்கே போகாமல் வந்துட்டோம். இந்த வாட்டி கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும்னு நம்ம போயிட்டு இருக்கோம். பார்ப்போம் guys. Friends, இதுதான் தாமிரபரணி ஆறு. திருநெல்வேலியில் பாய்கின்ற தாமிரபரணி ஆறு இதுதான் guys. இங்கே கூட தண்ணி நிறையா வருது guys. நம்ம இப்போ வந்து செகண்ட் லாஸ்ட் ஸ்டாப் வந்துட்டோம். இதுக்கப்புறம் நமக்கு வந்து திருச்செந்தூர் தான். இது வந்து காயல்பட்டினம். காயல்பட்டினம் மட்டும் தான் கொஞ்சம் பேர் இறங்கிருக்காங்க. வேறு எந்த இதுலையுமே இறங்கவே இல்லை. எல்லாத்துலையும் ஏறிட்டு தான் இருந்திருக்காங்க. போகிற இந்த திருச்செந்தூருக்கு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்கு guys. அப்படின்னா என்னென்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் வந்து தேவர்கள் வந்து ஒரு சூரபத்மநாதன் அவன் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்களாம் அந்த டைமில். ஸோ அந்த டைமில் தேவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா சிவபெருமானை நோக்கி வேண்டுதல் வச்சாங்களாம். ஸோ அந்த டைம் சிவபெருமான் தோன்றி அவரோட நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகள்லேருந்து பிறந்தவர் தான் முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த முருகர் வந்து வேலன் பகவான் வந்து இந்த திருச்செந்தூரில் வந்து அவரை நோக்கி கும்பிட்டுட்டு இருக்கும்போது முருகர் வந்து காட்சி கொடுத்தாராம் அந்த இடத்த, இந்த திருச்செந்தூரில். காட்சி கொடுத்த பிறகு வேலன் மகன் வந்து வேண்டுதல் வைக்கும் போது வந்து முருகன் வந்து அவங்க முன்னால் தோன்ற போது முருகர் வந்து அங்கேயே தங்கிட்டாரு. அப்போது அந்த டைமில் வந்து முருகனோட படை தளபதியான வீரபாகுவை வந்து சூரபத்மனோட அனுப்பி சமாதானம் பேசினாராம். ஸோ அதுக்கு ஒத்து வராத போது வந்து முருகன் வந்து தன்னோட படைகளெல்லாம் கொண்டு போய் சூரபத்மனை வந்து வதம் செய்தாராம். ஸோ வதம் செஞ்ச பிறகு வேலன் பகவானுக்கு வந்து அவர் வந்து திருச்செந்தூர்ல தான் எங்கே தோன்றினாரோ அதே இடத்துல வேலன் பகவான் வந்து அவங்களுக்கு வந்து திருச்செந்தூரில் கோயில் கட்டினாங்க. இது வந்து தல புராணம் மாதிரி வரலாறாக இருக்குது இந்த திருச்செந்தூரோட வரலாறு. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய வாட்டி அந்த கோயிலுக்கு போயிருக்கேன் கைஸ். போன டைம் லாஸ்ட் டைம் போகும்போது வந்து நான் தரிசனம் வந்து பண்ணலை, அவ்வளோ கூட்டமாக இருந்து. இந்த வாட்டி கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு தான் வருவோம்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னும் 2 ஸ்டாப் தான் இருக்குது இப்போ. அதுக்கப்புறம் காயல்பட்டினம் வரும். காயல்பட்டினம் வரும் திருச்செந்தூர் தான். ஸோ நம்ம அடுத்த இன்னும் 2 ஸ்டாப்லேயே இறங்குவோங்க. இறங்கி அங்கே போய் பார்ப்போங்க. நம்ம திருச்செந்தூர் ரீச் ஆகிட்டோம். நல்லவங்களா தான் ஸ்லிப் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ட்ரெயின் விட்டு இறங்கிட்டோம். ட்ரெயின் விட்டு இறங்கி வந்து நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்துட்டோம். நீங்கள் வந்து பஸ்லேயும் வரலாம். பஸ் வந்து உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் நடந்து போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் வந்து உங்கள் தொடர்ந்து பஸ் இருக்குது. அந்த பஸ் வந்து உங்கள் கோயில் வாசல்லே வந்து விட்டுருவாங்க. நீங்கள் இதே ஒரு 4-5 பேர் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ஆட்டோவில் வர்றது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அப்படி ஆட்டோ உங்களுக்கு அதே மாதிரி கோயில் வாசல்லே வந்து விட்ருவாங்க. ஆனால் 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பஸ் வந்து உங்களுக்கு இதோட கம்மியாக சார்ஜ் பண்ணுவாங்க. மேபி 50 ரூபாய்க்கு 10 ரூபா இல்லை 5 ரூபா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பஸ்ஸில் கூட வரலாம், இல்லை ஆட்டோவில் கூட வரலாம். ஆனால் இன்னொன்று, நீங்கள் ஆட்டோவில் வரதா இருந்தால் கூட நீங்கள் சொல்லணும் இந்த நம்ம கோயில் வாசலில் எங்கே வந்து இறங்கணும். 2 வாசல் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்று வந்து பிள்ளையார் வாசல் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கோயிலுக்கு டேரெக்டாக ஒரு வாசல் இருக்குது. ஸோ எந்த வாசலும் ஆட்டோக்கார சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து உங்களை விட்டுருவாங்க. இப்போ நம்ம வந்து காலையிலேயே ரொம்ப விடிய காலமே எழுந்துச்சு வந்ததுனால இப்போ நாஷ்டா காண்டி நாங்கள் வந்திருக்கோம் ஒரு ஹோட்டலுக்கு. ஸோ எல்லோரும் நாங்கள் நாஷ்டா பண்ணிட்டுருக்கோம் பாருங்கள். காலையில் எல்லோரும் நாஷ்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஹரிஷ் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஹரிஷ் பூரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ நம்ம எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே எதாவது மிச்சம் வைக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்னு சொல்லிட்டு எதுவும் இன்னும் ஆர்டர் பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா இவ இந்த ஃபுல் தோசை சாப்பிட்டுக்கிட மாட்டான்னு நினைக்கிறேன். MK Janani இதே மட்டும் தான் நான் சும்மா பாம்பேல இருக்கோம் நாங்கள், எதனால ஃபேமிலியோட அப்படியே.
அப்போ வீட்டுக்கு போவோம். வராதுள்ள கொடுத்துரு சொல்லிட்டேன். வரியா இல்லையா பாப்பா? நீ செம்ம சீற்றமா இருக்கு. ஹரிஷ் உள்ள போய் குளிச்சுட்டு இருக்கா பாருங்க. பாருங்க, இதான் திருச்செந்தூர் முருகன் கோவில். அப்படியே நீங்க திரும்பினீங்கன்னா கடல், கடலுக்கு பக்கத்துல திருச்செந்தூர் முருகன் கோயில். இங்க வந்து நம்ம கடல் கரையில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அது பக்கத்துல நாளி கிணறுன்னு சொல்லுவாங்க. ஒரு ரொம்ப ஆழத்துல ஒரு சின்ன சின்ன கிணறு மாதிரி இருக்கும். அதுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ள போனோம். இப்போ நம்ம பசங்க எல்லாரும் கடற்கரையில குளிச்சுட்டாங்க. இப்போ நாளி கிணறுக்குள்ளவே நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள போகணும். செம்ம லைனாக இருக்குன்னு செவ்வாய்க்கிழமைனால முருகருக்கு ஏற்ற நாள், அதனால செம்ம கூட்டமாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ கூட்டம். எல்லாரும் அப்படியே அப்படியே செருப்பெல்லாம் இங்கேயே விட்டு போயிட்டாங்க. ஸோ நம்மளும் இந்த லைனில் தான் நிற்க போகிறோம். ஆனால் நாங்கள் வந்து 100 ரூபா தரிசனம் இருக்குது, அதை நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு 100 ரூபா தரிசனம் இருந்தால் அதில் போயிடலான்னு பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்கள், இது வந்து 100 ரூபாக்குள்ள தரிசனம் லைனு. அதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு வந்து செருப்பு வைக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் செருப்பு வச்சுட்டு டேரெக்டாக 100 ரூபா தரிசனில் போகணுன்னா நீங்கள் இதில் போகலாம் பாருங்கள். ஹரிஷ் முருகர் இருக்குல்லது காமி ஹரிஷ் செம்மையா இருக்கு. உங்க அண்ணனை தூக்கிட்டு வர போறான் போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உள்ளே போனோம். செம்ம லைனாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் முருகரை தரிசனம் பண்ணதோட இந்த வலி எல்லாமே போயிடுச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் 100 ரூபா டிக்கெட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு குயிக்காக உள்ளே விட்டுருச்சு. அதே இது நீங்கள் ஃப்ரீ தரிசனம் பண்ணால் குறைஞ்சது ஒரு 3-4 மணி நேரம் ஆகுது. அது இந்த செவ்வாய் வேறு வேலைக்கிழமை அந்த மாதிரி டேட்டில் நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நாளில் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்காங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை அந்த அந்த பூஜை அதெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் லைன் நிற்க வச்சு வச்சு லேட்டாக விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே போனோன்னு மன திருப்தி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். நம்ம இப்போ இந்த வண்டியில் தான் நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். அதே வண்டி தான். ஸோ நமக்கு இப்போ இங்கே வந்து 2:30 மணிக்கு இது கிளம்பும் இந்த வண்டி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் மகேஷ். பாய்.